வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: தேவையின் அளவு மீறல் is equal to தன்முனைப்பு. எல்லா இடங்களிலும் தன்முனைப்பை காட்டக்கூடியவன் மனிதனாக மட்டுமே இருக்கிறான். சமுதாயத்தில் ஏன் இந்த தன்முனைப்பு என்பது உச்ச கட்டத்திற்கு சென்றது என்று சிந்தித்தால், எப்பொழுது அளவு முறை மீறுகிறோமோ அப்பொழுதுதான் தன்முனைப்பும் கூடவே உயர்கிறது. தேவையின் அளவை மீறிக்கொண்டே இருந்தால் தன்முனைப்பும் கூடிக்கொண்டே இருக்கும். தன்முனைப்பை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்காகத்தான் நமது முன்னோர்கள் ஈகை, தொண்டு, சேவை, தர்மம் இப்படியெல்லாம் செய்யச் சொன்னார்கள். இவைகள் அனைத்தும் எப்படி செய்ய முடியும் எனில், தேவையை மீறாத போதுதான் செய்ய முடியும். தேவைக்கு மேல் பொருள் வளம் இருந்தால்தான் தர்மம் செய்ய முடியும் என்ற ஒரு நிலையில் தேவைக்கு மேல் பொருள் ஈட்டுவது தவறல்ல. அது ஒவ்வொருவருடைய அறிவு திறனையும் உடல் திறனையும் பொறுத்தது. ஆனால் ஈட்டிய பொருளை நமது தேவைக்கு மிஞ்சியவற்றை தர்மமாக, ஈகையாக, தொண்டாக, சேவையாக, புண்ணியமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தன்முனைப்பு இருக்காது. ஆனால் இன்றைய சமுதாயத்தில் ஈகை, தர்மம், தொண்டெல்லாம் தன்முனைப்பின் உச்சத்தில் செய்யக்கூடியதாக இருக்கிறது. தொண்டு செய்வதை ஆன்மீக இயக்கத்தில் கூட தன்முனைப்பின் உச்சத்திலும் அதன் ஆதிக்கத்துடனும் தான் செய்யப்படுகிறது. அவையெல்லாம் உண்மையான புண்ணிய செயல் ஆகாது. அவைகள் தன்முனைப்பின் அடிப்படையில் செய்யக்கூடிய தொண்டுகளாக மட்டுமே இருக்கும். தற்புகழ்ச்சிக்காக செய்வதாகத்தான் இருக்கும். அவை உயர் புகழாகாது. maharishi அவர்கள் சொல்லிய உயர் புகழ் என்பது வேறு. தற்புகழுக்காக, வரட்டு கௌரவங்களுக்காக தொண்டு செய்பவர்களும் தொண்டு செய்பவர்களின் அமைப்புகளும் அதிகமாக இருக்கிறது. இவைகள் ஒரு காலமும் ஈகை ஆகாது. தன்முனைப்பு அகல வேண்டும் என்பதற்காகவும் தன்முனைப்பு எழுச்சி பெறக்கூடாது என்பதற்காகவும் முன்னோர்களால் நமக்கு அறிவுறுத்தப்பட்டதுதான் ஈகை, தொண்டு, சேவை என்பதெல்லாம். இதனால் இரண்டு பலன் இருக்கிறது. ஒன்று, நமக்கு புண்ணியம் கிடைக்கும், அது கர்ம வினைகளை தூய்மை செய்யும். மற்றொன்று, தன்முனைப்பு இல்லாமல் நம்மை காத்து கொண்டிருக்கும். அந்த காலத்தில் ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இருந்தார்கள்.
தொண்டுகள் செய்வதற்காகவே வாழ்ந்தார்கள். ஒருவர் உண்மையான தொண்டு மற்றும் ஈகையில் ஈடுபடும் போதுதான் தான் என்ற தன்முனைப்பு குறையும் அல்லது குறைந்தே ஆக வேண்டும். அப்படி குறையும் பொழுதுதான் அது தொண்டாகவும் கருதப்படும். தன்முனைப்பின் உச்சத்தில் இருந்து கொண்டு ஒருவர் தொண்டு செய்கிறார் என்றால் அது தொண்டே அல்ல என்றும் முடிவு செய்யலாம். சமுதாயத்தில் நாம் பார்க்கும் பெரும்பாலான தொண்டுகளுக்கான செயல்களில் அமைப்பின் பெயருக்கும் அவர்கள் செய்யும் தொண்டுகளுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். உண்மையான தொண்டிற்கான புரிதலும் விளக்கமும் இல்லாமல் இருக்கிறது. தொண்டிற்கான உண்மை இலக்கணம் யாருக்கும் புரிவதில்லை. செய்த பின் இதில் நான் இவ்வளவு தொண்டு செய்து வருகிறேன், இவ்வளவு ஈகை செய்து வருகிறேன், செய்து இருக்கிறேன் என்று ஒரு பெரிய பட்டியலிட்டு கூறுவார்கள். அதனால் எனக்கு ஒரு பலனும் இல்லையே, மாறாக துன்பம்தானே வருகிறது என்றும் புலம்புவார்கள். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, தேவையின் அளவு மீறல் என்பதுதான் தன்முனைப்பு. தன்முனைப்பு என்று ஒரே வார்த்தையில் நாம் சொல்லிவிடுகிறோம். இந்த தன்முனைப்பு என்றால் எது என்று சொல்லும் பொழுது அது இரண்டாக பிரிந்து விடுகிறது. ஒன்று தான் என்ற அதிகாரப்பற்று, இன்னொன்று தனது என்ற பொருள் பற்று. இதில் இப்பொழுது தனது என்ற பொருள் பற்று என்பது பெரும்பாலும் எங்கு அதிகமாக இருக்கிறது, எங்கு தோன்றுகிறது என்று பார்த்தால் மனிதனில்தான் அது தோன்றுகிறது. ஐந்தறிவு ஜீவன் வரை எனது என்று எதையும் அவை தேக்கி வைத்துக் கொள்வது இல்லை. தேவைகளை தேவையின் அளவில் மட்டும் எடுத்துக்கொண்டு அவற்றை அதற்கு மேல் சேர்க்காமல் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஜீவன்களாக இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், அவை தேவைகளுக்கு வேண்டிய பொருள்களை உற்பத்தி செய்து அனுபவம் செய்வது இல்லை. இயற்கையில் இருப்பதை இருப்பதாகவே அனுபவித்துக் கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்படி என்றால் தேவைக்கு அதை பெற்றவுடன், தேவை நிறைவேறியவுடன் அதிலிருந்து விலகி விடுகிறது. அப்போ எனது என்பது அங்கு 100% அங்கு இல்லை.
ஆனால் விலங்குகளிடம் நான் என்ற தன்முனைப்பு இருக்கும் என்று தோன்றுகிறதல்லவா? இருக்கலாம். நான் என்ற அந்த தன்முனைப்பு, இது அந்த தன்முனைப்பு தோன்றியது இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம் என்று சொல்வார்கள். இந்த பிரபஞ்ச தன்மாற்றம் ஏன் ஏற்பட்டது என்று சொல்லும்போதே அங்கே நான் என்ற அந்த தன்முனைப்பின் அடிப்படைதான் இந்த தோற்றம் என்று சொல்வார்கள். சரி, அது அங்கே தோற்றத்தில், அந்த தோற்றத்தில் ஏற்பட்ட அந்த நான் என்ற தன்முனைப்பு எந்த இடத்தில் அது அழிகின்றதோ அந்த இடத்தில் இறைவுணர்வு என்ற ஞானம் என்பது கிடைத்துவிடும் என்பதுதான் உண்மை. தோன்றிய இடத்தில், இயக்கத்தில் தோன்றிய இடத்தில் தோன்றிய அந்த தன்முனைப்பு அது அழியும் இடம்தான் ஞானம். சரி, ஆனால் இப்பொழுது மனிதனிடத்தில் அதிகமாக இருக்கக்கூடியது இந்த நான் என்ற தன்முனைப்பா, எனது என்ற தன்முனைப்பா? இதில் எது அதிகமாக இருக்கிறது என்று பார்த்தால் மனிதனிடம் எனது என்பதுதான் அதிகமாக இருக்கிறது. இந்த எனது என்பது அதிகமாக இருப்பதனால் நான் என்ற தன்முனைப்பு. இப்போ பொருள், புகழ், அதிகாரம். maharishi எழுதும்போது அந்த வரிசையை பாருங்கள். பொருள், புகழ், அப்போ அது ரெண்டுக்கு அடுத்து தான் அதிகாரம்ங்கிற அந்த அதிகாரம்ங்கிற அந்த நான் என்ற அது இந்த எதை வைத்து எனது என்பது பெருகும் பொழுது அதனால் வரக்கூடிய ஒரு நான் என்று இருக்கிறது அல்லவா? அந்த நான் தான் இப்பொழுது மனிதனிடம் அதிகமாக இருக்கிறது. எனது என்று இல்லாமல் நான் என்பது இருக்கிறதா என்று பார்த்தால் எனது என்பதற்கு ஒன்றுமே இல்லை. பொருள் நிலையில் அவரிடம் எதுவும் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் என்பது இருக்குமா என்று கேட்டால் அது யாரிடம் இருக்கும்? எனதுகளையெல்லாம் விட்டு விலகி விடுதலை பெற்று அந்த ஞானம் என்ற நிலையை நான் தான் முதலில் அடைந்து விட்டேன் என்ற ஒரு நான் என்று அங்கு தோன்றலாம். இது மிக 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 அரிதானது. அப்படி தோன்றுகிற அந்த நானும் அந்த ஞானத்தின் எல்லையிலிருந்து கீழே விழுந்துவிடும் என்று சொல்லுவார்கள். இந்த நானும் ஆபத்தானது என்று சொல்வார்கள். அவர் சொல்வார்கள், ஞானம் நெருங்கிய இடத்தில் ஒரு ஞானம் பிறக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா? அது எனதினால் வரக்கூடிய நான் என்ற அந்த ஆணவம் போய் எனதுகள் இல்லாத நான் என்ற ஒன்று வரும். அதுதான் அந்த கடைசியில் வரக்கூடிய ஞானம் என்று சொல்வார்கள். அதையும் வென்றால்தான் ஞானம் என்று சொல்வார்கள்.
அது மிகவும் அரிதானது. ஆனால் இப்போ எனதுகளினால் வரக்கூடிய அந்த நான் இருக்கிறது அல்லவா, அதுதான் அதிகம். சரி, அப்போ அந்த எனதுங்கிறது இப்போ எங்கே கூடுது? தேவையின் அளவு மீறும்போது. சரி, தேவையின் அளவு மீறுவது என்று சொன்னால் அதில் இரண்டு இடம் இருக்கிறதே. தேவை என்று ஒன்று இருக்கிறது, தேவைக்காக பொருள் தேடுகிறோம், ரைட். இப்போ தேவைக்காக பொருள் தேடுவதில் தேவையை மீறி பொருள் தேடுகிறோம், அதிகமாக பொருள் தேடுவது என்பது தன்முனைப்பா என்று கேட்டால், தேவையை மீறி பொருள் தேடுவதில் தன்முனைப்பு என்று அவசியமில்லை. அந்த இடத்தில் ஒன்றே ஒன்றுதான் பார்க்க வேண்டும். தேவையை மீறி பொருள் தேடுவதில் என்ன பார்க்க வேண்டும்? ஒரு இரண்டு நிலைகளை அந்த இடத்தில் நம்ம கவனிக்கணும். ஒன்று, தனது உடலின் திறன், அறிவின் திறன் எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் பொருள் தேட வேண்டும். உடலின் திறனையும் அறிவின் திறனையும் உடலை வருத்தி கொண்டு, உயிராற்றலை வருத்தி கொண்டு, உடலை கெடுத்து கொண்டு பொருளை நாம் ஈட்டக்கூடாது. இது ஒன்று அவசியம். ஒன்று. இன்னொன்று என்ன என்று சொன்னால், அந்த பொருளை ஈட்டும் போது பிறருக்கு துன்பம் கொடுத்து அந்த பொருளை ஈட்டக்கூடாது. இதை நம்ம இந்த இடத்துல ரெண்டாக பிரிச்சிருக்கோம். ஆனால் அது ஒன்று தான். எப்படி என்று சொன்னால், அந்த தேவையை மீறி பொருள் ஈட்டினாலும் அதில் அறம் என்ற நிலையை தாண்டி பொருள் ஈட்டக்கூடாது. அவ்வளோதான். அறங்கிறதுல என்ன, ஒழுக்கம் என்ற ஒரு நிலையை தாண்டி பொருள் ஈட்டக்கூடாது அப்படிங்கிறதா இருக்கே தவிர, அதை ஒழுக்கத்தின் அடிப்படையில் நாம் பொருள் தேவையை மீறி ஈட்டலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. அப்போ தனக்கோ பிறருக்கோ என்ற இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது அல்லவா, அதைத்தான் நம்ம இப்போ என்ன சொன்னோம், பிறருக்கு துன்பம் கொடுத்துடக்கூடாது, நமது உடலுக்கோ அறிவுக்கோ நமது உயிர் உணர்வுக்கோ துன்பம் கொடுத்துடக்கூடாது. அப்படி ஈட்டுதல் என்பது தான் கூடாதே தவிர, நமது அறிவின் திறனும் உடலின் திறனும் இருக்கிறது, ஆனால் தேவைக்கு பொருள் வந்துவிட்டது என்று சொன்னாலும் அந்த அறிவின் திறனையும் உடலின் திறனையும் கொண்டு பொருள் ஈட்டலாம், அதிகமாக ஈட்டலாம். அந்த ஈட்டிய பொருள் வரும்பொழுது அது தன்முனைப்பாக ஆகிவிடுமா என்றால், அது தன்முனைப்பாக ஆகுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் நாம் என்ன ஒரு உணர்வு இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ஏற்கனவே கர்மவினையின் அடிப்படையில் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற தத்துவ உணர்வு அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருந்தால், இந்த தேவையை மீறி நாம் பொருள் ஈட்டுவதை பயன்படுத்தி இதை வைத்துக்கொண்டு பொருளால் பிறர் துன்பம் போக்கி நமது கர்ம வினைகளை நாம் களைந்து கொள்ளலாமே, அதை செயலிழக்க செய்து விடலாமே, அதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்ற அடிப்படையில் அந்த பொருள் ஈட்டுதல் என்பது வரும். அந்த இடத்தில் புரிதல் என்பதுதான் வரும். சரி, இன்னொன்று, தேவையை மீறி பொருள் ஈட்டுவதில் என்ன வரும்னா, வயதான காலத்தில் நமது தேவைக்காக என்று சிலர் அதை சேர்ப்பார்கள். அதுவும் ஒன்றும் தவறில்லை, வயதான காலம் என்பதற்கு தவறில்லை. ஆனால் சந்ததிக்கு என்று ஈட்டுவது என்பது தேவையற்றது. சந்ததி என்பது உடலாலும் அறிவாலும் பொருள் ஈட்டக்கூடிய திறன் இருக்கிற பொழுது நீ அதற்காக பொருள் ஈட்டினாய் என்று சொன்னால் அது தவறாக மாறிவிடுகிறது. சரி, இந்த இடத்தை மிகவும் ஆய்வு செய்து பார்க்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. நமது சந்ததியருக்கு உடலின் திறனையும் அறிவின் திறனையும் வளர்க்க வேண்டும் என்பது கடமையில் வந்து விடுகிறது. அதை வளர்த்த பிறகு நாம் தேவைக்கு மீறி பொருள் ஈட்டுகிறோம் என்று சொன்னால் அந்த இடத்தில் அது என்ன ஆகிவிடும்? நான் எனது சந்ததிக்கும் நான் பொருளை நான் ஈட்டி வைத்து விட்டேன் என்ற தன்முனைப்பு வந்துவிடும். அந்த இடத்தில் அது தேவையற்றது. சரி, ஆனால் பெரும்பாலான தன்முனைப்பு இங்கு எப்படி வருகிறது என்று சொன்னால், தேவையை மீறி பொருள் ஈட்டி தேவையை மீறி அனுபவம் செய்கிறோம் அல்லவா? அனுபவம் செய்து ஒரு மயக்கத்தில் பழகிவிட்டோம். இப்போ என்ன ஆகிறது? தேவையை மீறிய செலவு, அந்த அனுபவம், அதை அனுபவிப்பதற்காக தேவையை மீறி பொருள் ஈட்டுகிறோம் அல்லவா? அந்த இடம் என்பது அது ஈட்டும் போதே தன்முனைப்பாக மாறிவிடுகிறது. இப்பொழுதெல்லாம் பொருள் ஈட்டுபவர்கள் ஆடம்பரமாக அனுபவம் செய்வதற்காகவே பொருள் ஈட்டுகிறோம் என்று சொல்லிக்கொண்டே செய்கிறார்கள். அப்போ அதுவே தன்முனைப்பு தான். இப்போது தேவையை மீறி நாம் அனுபவம் செய்கிறோமே, அது யாருடைய பொருள்? அது தேவைக்காக யாருக்கோ இருக்கக்கூடியது நாம் அனுபவம் செய்கிறோம். அந்த இடத்திலேயே அது தன்முனைப்பாக மாறிவிடுகிறது. அதற்காக பொருள் ஈட்டுவது என்ற ஒரு மயக்கம் இப்பொழுது வந்துவிட்டதுன்னா அது எந்த அளவுக்கு தன்முனைப்பாக மாறிவிடுகிறது என்று பாருங்கள். அப்போ அந்த இடத்துல தேவையை மீறுதல் என்பது தன்முனைப்பு என்று நாம் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல அந்த உடலின் திறன், அறிவின் திறன் என்பதை பார்க்க வேண்டும். இதில் கடமை என்பதையும் ஈகை என்பதையும் அறத்தில் எந்த அளவில் நாம் புரிந்திருக்கிறோம் என்பதை வைத்து நாம் இதை பார்க்க வேண்டும். இப்பொழுது பாருங்கள், இப்போது தேவை என்பது நிறைவாகிவிட்டது, இன்னும் நம்மளது உடலின் திறன் அறிவின் திறன் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகிட்டார், ரைட்டு, இருந்தாலும் அவருடைய அறிவின் திறன் அனுபவம் நிறைய இருக்கிறது.
சரி, ஓரளவுக்கு உடலின் திறன் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு பென்ஷன் வருகிறது, ஓரளவுக்கு அவர் தேவையை நிறைவு செய்து கொள்ளக்கூடிய அளவில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அதற்காக இந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் என்ன செய்வது என்று சொல்லி அதனால் பொருள் ஈட்டி அதை ஈகை செய்வது, அதை தர்மம் செய்வது, தொண்டு செய்வது என்று ஒன்று சொல்லுகிறோம். ஆனால் இருக்கட்டும், இதைத்தான் நமது முன்னோர்கள் அப்படி வைத்திருந்தார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ அதை விட உயர்வானது எது என்று சொன்னால், இப்போ அந்த இடத்துல அந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் நேராக தொண்டாகவே மாற்றிவிட்டால் அப்போ என்னாச்சு? பொருள் பெறாமல் தொண்டு செய்தல். அப்போ அந்த இடத்துல இந்த தொண்டு செய்வதற்கே பொருள் வாங்குறாங்க பாருங்க. அப்படி இல்லாமல் தொண்டு செய்து அந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் வெளிப்படுத்தி அங்கு பொருள் ஈட்டாமல் அங்கு அதை தொண்டாகவே பயன்படுத்தலாம். இந்த இடத்துல தான் maharishi சொல்லும்போது ஈகை என்பதில் பொருளாலும் ஈகை செய்யலாம், உடலாலும் ஈகை செய்யலாம், அறிவாலும் ஈகை செய்யலாம், மூன்று சொல்கிறார் இல்லையா? இந்த மூன்றில் இந்த இரண்டையும் பயன்படுத்தி பொருளீட்டி அதன் பொருளாக ஈகை செய்வது என்று சொல்லும் பொழுது அந்த உடலின் திறனாலும் அறிவின் திறனாலும் பொருளீட்டும் போது வரக்கூடிய கர்மவினை என்று ஒன்று வருகிறதா? அங்கு எத்தனை பேருக்கு துன்பம் கொடுத்து அதை பொருளீட்டுகிறோம் என்று வருகிறதா? அதில் விழிப்பு நிலையில் நாம் இருக்க முடிகிறதா? இது எல்லாத்தையும் நம்ம ரொம்ப பார்த்து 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 செய்ய வேண்டியிருக்கு. எதற்கு அந்த வம்பு? அப்போ அப்படி அந்த பொருளை ஈட்டி அந்த ஈகை செய்வதை விட இந்த உடலின் திறனையும் அறிவின் திறனையும் நேரடியாக நாம் தொண்டாக மாற்றிவிட்டால் பொருள் இல்லாமல் அதுதான் உயர்ந்த தொண்டாக இருக்கும். அப்போ இவன் இன்னைக்கு சிந்தனையில் சொல்லப்பட்டிருக்கிறது ஈகை தொண்டு என்பது அதை நாம் மாற்றிக்கொள்வதற்காக கொடுக்கப்பட்டது என்று சொன்னாலும், இன்னைக்கு maharishi அவர்கள் இந்த தத்துவத்தை உணர்த்தி அதன் பிறகு தொண்டு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார். இப்போ vethathiri ஆசிரியர்களாக இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? உடலாலும் அறிவாலும் அவர்கள் தொண்டு செய்வதுதான் அந்த தத்துவத்தை இந்த உலகுக்கு கொண்டு செல்வது, அறிவின் ஈகை என்று. இதில் அவர்கள் பொருள் பெறாமல் இதை செய்தாலே போதும், இதுதான் உயர்ந்த தொண்டாக இருக்கிறது. அந்த இடத்தில் தன்முனைப்பு என்பதற்கான வாய்ப்பு இல்லை இல்லை. இப்போ அந்த இடத்துலையும் அதை புகழுக்காக என்று போனாலும் தவறு. இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அது இந்த சேவை செய்யும்போது இதற்காக பொருளை கொடுக்கிறார்கள். சரி, இப்போ அந்த பொருள் எனக்கு தேவைக்கு இருக்கிறது என்று அதை விட்டு விடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் புகழ் என்பது அந்த இடத்துல தேடி வரும். ஆனால் புகழ் தேடி வரும், ஆனால் அந்த புகழை தேடி நீங்கள் போகக்கூடாது. நான் புகழுக்காகத்தான் இந்த பயிற்சி நடத்துகிறேன், புகழுக்காகத்தான் தொண்டு செய்கிறேன், என்று செய்யக்கூடாது. ஆனால் நீங்கள் தொண்டு செய்தீர்கள் என்று சொன்னால் புகழ் வரும். இந்த இடத்துல தான் maharishi ரெண்டாக பிரிச்சிடுவார். நீங்கள் அந்த புகழை தேடினீர்கள் என்றால் அது புகழ், அது தானாக வருகிறது என்று சொன்னால் உயர் புகழ் என்று சொல்வார். அது வரும். ஆனால் அதில் மயங்கக்கூடாது, அவ்வளோதான். அதில் மயங்கினால் தன்முனைப்பாகிவிடும். புகழை நீங்கள் தேடினீர்கள் என்று சொன்னால் அது தொண்டாகவே இருக்காது. அந்த இடத்துல தொண்டாகவே இருக்காது என்று மட்டுமல்ல, நீங்கள் புகழை நீங்கள் தேடினீர்கள் என்றால் அது தன்முனைப்பு. புகழ் என்பதும் தன்முனைப்பு தான், தன்முனைப்பு தான். புகழுக்காக நீங்கள் தொண்டு செய்தால் அது தன்முனைப்பு. நான் இவ்வளவு செய்தேன், நீங்கள் என்னை பாராட்டவில்லை, என்னைய மதிக்கவில்லை, அப்போ அது தான் என்ற அந்த தன்முனைப்பு வந்து விடுகிறது அல்லவா? தொண்டு செய்கிற இடத்துல தன்முனைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது, நிறைய இருக்கிறது. அப்போ பாருங்க, இந்த இடத்தில் பொருள் தேவையை மீறிய பொருள் என்பதனால், எனது என்பதனால் வரக்கூடிய தன்முனைப்பு ஒன்று. அடுத்து இந்த தொண்டு என்று மாறும்போது கூட அது எனது இல்லாமல் அது தான் என்ற ஒரு தன்முனைப்பாக வருகிறதே. இது பெரும்பாலும் ஆன்மீகத்தில் தொண்டு செய்பவர்கள் அவர்களிடம் வருவது அது எனது இல்லாத தன்முனைப்பாக மாறுகிறது. இதில் சிக்கிக்கொண்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதிலிருந்து மீள்வதும் மிகவும் கடினம். ஆனால் இந்த தொண்டு செய்யக்கூடிய இடத்திலே அந்த மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய வரும். ஆனால் அந்த இடத்தில் நாம் விழிப்போடு நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆக இந்த தேவையை மீறிய இடம் என்பதுதான் தொண்டு, அதாவது தன்முனைப்பு என்ற இந்த தலைப்பின் கீழ் இதை பார்க்கும் பொழுது முதலில் இந்த தேவைகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டால் தானே இதை மீறுகிறோமா இல்லையா என்று தெரிய முடியும். அப்போ அதனால தான் நம்ம தமிழ் ஆனந்த யோகத்திலே அடிக்கடி நாம் என்ன சொல்றோம், தேவைகள் மூன்று, தேவைகள் மூன்று என்ன என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா, இவர்கள் தேவைகள் என்பதை வேறு ஒரு அடையாளம் காட்டி ஒரு வரையறை வைத்து கொண்டார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் தேவையை இன்னும் மீறவே இல்லையே, அப்புறம் எப்படி தன்முனைப்பாகும் என்று சொல்வார்கள். எப்படி தேவையை மீறவே இல்லை? நீங்கள் வரையறுத்த தேவை இது எதை அடிப்படையாக கொண்டு வரையறுத்தீர்கள்? எங்கள் சொந்தக்காரங்க எங்களை சுற்றி இருக்கவங்களையெல்லாம் பார்த்து வரையறுத்தோம், அவர் இன்னொருத்தரை பார்த்து வரையறுத்தார். இப்படி வரையறுத்து கொண்டே சென்றால் எது தேவை என்று இல்லாமல் ஆகிவிடும். அப்போ தேவைகள் மூன்று என்பதை முதலில் உணர்ந்து கொண்டால்தான் இந்த தன்முனைப்பு குறையும். இதெல்லாம் குறையாமல் நாங்கள் அந்த தொண்டு செய்கிறோம், ஞானமடைந்து விட்டோம் என்றெல்லாம் சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஞானமடைந்து விட்டோம் என்றால் அது எப்படி இருக்க வேண்டும்? எனதுகள் என்ற அந்த நிலையில் எதுவும் இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், இந்த பொருளை வைத்துக்கொண்டு பல லட்சம் வைத்துக்கொண்டு பல கோடியை வைத்துக்கொண்டு நான் ஞானமடைந்து விட்டேன் சொல்பவர்களெல்லாம் இருக்கிறார்கள். எந்த நிலையிலும் எனது என்பதிலிருந்து டோட்டல் டிட்டாச்மெண்ட் வந்தவர் தான் அந்த தன்முனைப்பு நீங்கியவராக இருப்பார். அந்த எனதுகள் நீங்கிய பிறகு அந்த இடத்தில் நான் என்ற தன்முனைப்பு வரும். எனது இல்லாத தன்முனைப்பு என்று வந்தாலும் அங்கு ஞானமில்லை. அப்போ ஞானம் என்பது எனதுகளினால் வரக்கூடிய தான் என்பதும் இருக்கக்கூடாது, எனதுகள் இல்லாத தான் என்பதும் இருக்கக்கூடாது. அப்போ அந்த எனதுகளிலிருந்து நீங்கி தொண்டு ஈகை என்று வந்த பொழுது எனதுகள் இல்லாத நான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு நாம் அதிலிருந்து விலகுவதுதான் ஞானம். அதை நோக்கிய பயணம்தான் இந்த aanmeegam. அப்போ அந்த அடிப்படையிலே நமது தமிழ் ஆனந்த யோகம் சிறிது சிறிதாக அதிலிருந்து விலகுவதற்கான ஒரு மனோதைரியத்தை கொடுக்கிறது. நாம் தேவைகளை மீண்டும் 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 இப்படி தெரிந்து கொண்டு பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது நமக்கு ஒரு நிறைவு மனதில் வருவதற்காகத்தான் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த நிறைவு வரும் பொழுது இந்த தன்முனைப்பாக மாறாமல் காத்துக்கொள்வதற்காக நாம் இதை பயன்படுத்திக் கொள்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த தேவைகள் மீறியது இடம் என்பதை உணர்ந்து விழிப்பு நிலையில் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.